அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் மது.ச.விமலானந்தம் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் எனும் நூலில் சங்க இலக்கியம் தொடர்பான அவர் தொகுத்த செய்திகளை பார்க்கலாம். சங்க இலக்கியம். முற்சங்க நூல்களில் முதல் சங்க நூல்கள் எவையும் கிடைக்கவில்லை. இரண்டாம் சங்க இலக்கியங்கள் ஒன்றும் கிடைத்தில. இலக்கண நூலாகிய தொல்காப்பியம் ஒன்றே கிடைத்துள்ளது. கடை சங்க நூல்கள் பெரும்பான்மை கிடைத்துள்ள சங்க நூல்கள் ஆனமையின் இவை சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தோற்றமும் தொகுப்பும். தெள்ளு தமிழ் பாக்களை அள்ளி பருகி அகமகிழ்ந்த நல்லிசை புலவோர் சிலர் அப்பாக்கள் அனைத்தும் குறைந்தும் மறைந்தும் வருதலைக் கண்டு உளம் வெதும்பினர். உதிரியான பாக்கள் அனைத்தும் ஒன்றுபட்டால்தான் அவற்றுக்கு உண்டு வாழ்வென உணர்ந்தனர். அங்ஙனம் ஒன்று திரட்டும் பொறுப்பும் பணியும் தமதென தெளிந்தனர். உள்ளம் உணரவே ஊக்கத்தோடும் உறுதியோடும் ஒன்று திரட்டினர். அடியையே அளவாக, அகத்தையும் புறத்தையுமே எல்லையாக, பா ஒப்புமையே வரம்பாக கொண்டு திணை துறை கண்டு தொகை தொகையாக வகை செய்தனர். கவியரசர் கவிகளை திரட்டவே புவியரசரும் போற்றி துணை நின்றனர். இங்ஙனம் காவலர் போற்ற பாவலர் தொகுத்தனவே இன்று நாம் காணும் எட்டுத்தொகையும் ஏனைய பிறவும் சங்க இலக்கியங்கள். இதனால் சங்க பாடல்கள் தோன்றிய காலம் வேறு, தொகுக்கப்பட்ட காலம் வேறு என்று அறியலாம். தோன்றிய காலம் முதல் தொகுக்கப்பெற்ற காலம் வரை அமைந்த நல்ல பாடல்களின் தொகுதிகளே பாட்டும் தொகையும் ஆகும். சங்க பாடல்களின் தொகை 2381 பாடல்கள் ஆகும். பாடிய புலவர்களின் எண்ணிக்கை ஏறத்தாழ 500 பேர் ஆகும். பெயர் தெரியாத புலவர்கள் 102. இவற்றில் பரிபாடல், கலித்தொகை, திருமுருகாற்றுப்படை மூன்றும் பிற்காலத்தை சார்ந்தவை. தொல்காப்பியம், திருக்குறள், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை இவை சங்க இலக்கியம் என சான்றோர் செப்புவர். பதினெண் மேற்கணக்கு. சங்க செய்யுட்களை குறைந்த அடிகளை கொண்டவை, நிறைந்த அடிகளை உடையவை என தனித்தனியாக தொகுத்தனர். அவை முறையே எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு எனப்பெறும் இரண்டும் இணைந்த 18 நூல்களே மேற்கணக்காம். மேல் என்றால் பெரிய, கணக்கு என்றால் நூல் என பொருள்படும். பன்னிரு பாட்டியல் இதன் இலக்கணம் பகர்கிறது. 50 முதலா 500 ஈரா ஐவகை பாவும் பொருள் நெறி மரபின் தொகுக்கப்படுவது மேற்கணக்காகும். இதனால் மிகுந்த அடிகளை நான்கடிக்கு மேல் இயன்றனவான பேரெல்லை அடிகளை கொண்ட பாடல்களை உடையது மேற்கணக்கு என்பது பெற்றாம். இப்பதினெண் பனுவல்களின் தொகை பாட்டு இருமுறையில் அமைந்து அகம் புறம் என இருவகையான் இயன்று அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நான்கு உறுதியும் நன்கு இயம்புகின்றன. சிலவாய மொழிகளில் பலவாய கருத்துக்களை பல்வகை துறையில் சொல்லி செல்வன. எட்டுத்தொகை.
மேற்கணக்கின் முதற்கண் தொகுக்கப் பெற்றது எட்டுத்தொகையே. அவை இன்னன என்பதைப் பழம் பாடலொன்று பகர்கிறது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம் புறமென்று இத்திறத்து எட்டுத்தொகை எனப் பேசுகிறது. தொகுக்கப்பட்டமையால் இது தொகை எனப்படுகிறது. எண் பெருந்தொகை எனவும் படும். பெயரிட்டு எவர் எப்பொழுது அழைத்தார் என்று அறியுமாறில்லை. நன்னூல் மயிலைநாதர் சூத்திரம் 387வது உரையிலும் தொல்காப்பியப் பேராசிரியர் உரையிலும் வருகின்றன. அடியளவு, பொருட்போக்கு, பாவகை எனும் முத்திறத்தது. அகம் பற்றியன ஐந்து, புறம் பற்றியன இரண்டு, இரண்டும் கொன்றது என்ற மூவகையது. அகநூல்கள் அனைத்தும் சிதையாது முழுமையுடன் கிடைத்துள்ளன. புறநூல்களோ சிதைந்தும் குறைந்தும் பாடபேதம் மிகுந்தும் உள்ளன. எட்டுத்தொகையில் கிட்டத்தட்ட காணும் 2360 பாக்களையும் பாடியோர் 500 புலவர்கள், பல ஊரினர், பலவாய தொழிலினர், பல்வேறு காலத்தவர், அரச புலவோர் பலர், பெண்பாற் புலவோர் சிலர். இத்துணை பேர் பாடிய அத்துணைப் பாடல்களும் அகம் புறமெனும் இரு திணையில் அமைந்து ஒருவரே பாடினார் போன்ற பாங்கும் பெற்றொளிர்கின்றன. ஒரே வகை மரபு, ஒரு திற இலக்கிய போக்கு, ஒரு நெறியாய நாகரிகம் தமிழ் நாட்டில் ஒளிர்ந்த உண்மையினை இஃதுணர்த்துகிறது. பரியும் கலியும் போக எஞ்சிய ஆறு நூல்களும் ஆசிரியப் பாவாலும் சிலகால் வஞ்சியானும் இயன்றும் வருவன. ஆசிரியம் மூன்றடி சிறுமையும் பல நூறு அடி பெருமையும் உடையது. இத்தொகை பல்வகைப் பொருள் பற்றியது. மன்னர் மறம், மகளிர் திறம், மக்கள் வழக்கமும் பழக்கமும், அறநெறி, ஐந்திணை அருமை, ஆட்சி முறை, வள்ளன்மை, வாழ்வு நெறி, வரலாற்றுக் கூறு, புராண செய்தி, போர் முறை, பண்பு நிலை போன்றன புகட்டும். இனி எட்டின் இயல்பும் ஏற்றமும் எண்ணுவோமாக. நன்றி, வணக்கம்.